அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் daily ten questions G K questions தாங்க syllabus வைஸாக நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஓராவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? சரிங்க கைஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம், நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல். ஆனால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனே உங்க வந்துட்டு இருக்கும். ஸோ அதில் இல்லாமல் நம்ம இப்போ இந்தியன் பாலிட்டி ஒரு பக்கம் போயிட்டுருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வீக்லேருந்து நம்ம எக்கனாமிக்ஸும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? சரிங்க. இப்போ லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஒரு கேள்வி கொடுத்துருந்தோம், அதுக்கான ஆன்சர் இப்போ நம்ம பார்த்துட்டு என்ன பண்ணலாங்க, இந்த வீடியோக்குள்ளே நம்ம வந்து போயிடலாங்க. ஓகே, லாஸ்ட் வீடியோவில் நம்ம கொடுத்துருந்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பசுமை புரட்சியின் தந்தை என அறியப்பட்ட எம் எஸ் சுவாமிநாதனை நாடாளுமன்ற உறுப்பினராக நியமித்தவர் யார்? இதுதாங்க நம்மளுக்கான கேள்வி. ஓகேங்களா? அதாவது பசுமை புரட்சியின் தந்தை என அழைக்கப்பட்ட எம் எஸ் சுவாமிநாதனை நாடாளுமன்ற உறுப்பினராக நியமித்தவர் யார் அப்படின்றது தான். இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஏபிஜே அப்துல் கலாம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து ஏபிஜே அப்துல் கலாம் தான் வந்து குடியரசுத் தலைவராக இருந்திருப்பார். அவர் தான் என்ன பண்ணியிருப்பார், நம்ம எம் எஸ் சுவாமிநாதனை வந்து என்ன அறிவிச்சிருப்பார், நாடாளுமன்ற உறுப்பினராக வந்து நியமிச்சிருப்பார். ஓகேங்களா? ஸோ இந்த கேள்வி ரொம்ப முக்கியம். ஏன்னா எம் எஸ் சுவாமிநாதன் இப்போ தான் என்ன பண்ணியிருப்பார், செப்டம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை எழுதியிருப்பார். அதில் இவர் சார்ந்த கேள்விகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் அது சார்ந்த இது ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது சயின்ஸ். ஓகேங்களா? சயின்ஸை பொறுத்தவரை நம்ம கெமிஸ்ட்ரியில் உலோகவியல் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் அலுமினியத்திற்கு அடுத்து மிக அதிகமாக காணப்படும் உலோகம் எது? ஓகேங்களா? பாருங்கள், பூமியில் அலுமினியத்திற்கு அடுத்து மிக அதிகமாக காணப்படும் உலோகம் எது? காப்பர், இரும்பு, ஜிங்க் இவற்றில் எதுவும் இல்லை. ஸோ ஆன்சர் நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. நான் நேரம் வேஸ்ட் பண்ணாமல் ஆன்சருக்குள்ளே போயிடுறேன். எதுங்க ஆன்சர்? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அலுமினியத்திற்கு அடுத்தபடியாக பூமியில் அதிகமாக காணப்படக்கூடிய அந்த உலோகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இரும்பு தாங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், பூமியில் அதிகமான அளவு காணப்படக்கூடிய தனிம அலு உலோகம் வந்து எதுன்னு பார்த்துருக்கோம், அலுமினியம் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? அப்படி அலுமினியத்திற்கு அடுத்தபடியாக எது இருக்குடானா இரும்பு தாங்க இருக்குது. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் பி. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அடுத்த கொஸ்டின் கரண்ட் அஃபேர்ஸ். பக்கே பாகா ஹார்ன்பில் திருவிழா எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது? ஓகேங்களா? இது கொஞ்சம் கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுனால இந்த கேள்வி நான் எடுத்திருக்கேங்க. பக்கே பாகே ஹார்ன்பால் திருவிழா எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. ஏன்னா நாலு ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வியூ ஆகிறதுனால நீங்கள் கெஸ் பண்ணிட்டீங்கிறதுனால ஆன்சர் வாசிக்காமல் நேராக போயிடுறேன், ஆப்ஷன் வாசிக்காமல். சி இதுக்கு தாங்க இதுக்கான ஆன்சர், அருணாச்சல பிரதேசம். ஓகேங்களா? பக்கே பாகா ஹார்ன்பில் திருவிழா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசத்தில் தொடர்புடைய அந்த திருவிழாங்க. ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஏன் இது முக்கியம்னு சொல்கிறேன்னா, ஏற்கனவே ஹார்ன்பில் திருவிழா அப்படின்ற கேள்வி கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நாகாலாந்து. ஓகேங்களா? ஸோ நாகாலாந்தில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழா தான் ஹார்ன்பில் திருவிழா. இங்கே நம்ம என்ன சொல்லியிருக்கோம், பக்கே பாகா ஆன்பில் திருவிழான்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? அப்போ பக்கே பாகா ஆன்பில் திருவிழானா அது எதை குறிக்கக்கூடியது? அருணாச்சல பிரதேசத்தை வந்து அது வந்து குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? சரி, அடுத்து பாருங்கள், தேர்ட் கொஸ்டின்.
ஜியாகிரஃபி. பியோபோர்ட் எனும் கருவி எதை அளவிட பயன்படுகிறது? பாருங்க, பியோபோர்டு அப்படின்ற கருவி எதை அளவிட பயன்படுகிறது? நாலு ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வியூ ஆயிட்டு இருக்கு. ஸோ ஆன்சர் கெஸ் பண்ணுங்க, ஒரு டெஸ்ட் போல நம்ம ஆன்சர் பார்க்கலாம். ஓகேங்களா? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? காற்றின் வேகத்தை அளவிட பயன்படக்கூடியது தான் பியோபோர்டு அப்படின்ற கருவிங்க. இதை வந்து பிரான்சிஸ் பியோபோர்டு அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பார், ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சில் வந்து என்ன பண்ணியிருப்பார், கண்டுபிடிச்சிருப்பார். ஓகேங்களா? அப்போ பியாபோர்ட் கருவி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா காற்றோட வேகத்தை அளவிட பயன்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹிஸ்ட்ரிங்க. ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரைக்கும் டெல்லி சுல்தானியம் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் கூற்றை கவனி. கூற்று ஒன்று பாருங்க, கியாசுதீன் துக்ளக் தனது மகன் ஜூனாகானை வாராங்களுக்கு எதிராக போரிட அனுப்பினார். அடுத்து கூற்று ரெண்டு, கியாசுதீன் துக்ளக் டெல்லிக்கு அருகே துக்லாபாத் எனும் நகரை நியம நிர்மாணம் செய்தார். கூற்று மூணு, ஜூனாகான் முகமது பின் துக்ளக் என்னும் பெயரில் அரியணை ஏறினார். ஓகேங்களா? ஸோ அப்போ பாருங்கள், ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்குது. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கெஸ் பண்ணுங்கள். நம்ம ஆன்சர் பார்க்கலாம் பாருங்கள். சூப்பருங்க. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? அனைத்துமே சரிதாங்க. ஓகேங்களா? ஏன்னா அலாவுதீன் கில்ஜி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி பதினாறில் என்ன ஆகிட்டு இருப்பார், இயற்கை எழுதிட்டு இருப்பாருங்க. அதுக்கப்புறம் வந்த வழித்தோன்றல்கள் சரியில்லாதனால கியாசுதீன் துக்ளக் அப்படின்றவர் தான் என்ன பண்ணியிருப்பார், அதிகாரத்தை கைப்பற்றிருப்பார். அதுக்கப்புறம் தான் துக்ளக் வம்சம் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும். இந்த கியாசுதீன் துக்ளக் தான் அவரோட மகனான ஜூனாகான் என்ன பண்ணியிருப்பார், வாராங்கலுக்கு போர் பண்ண அனுப்பியிருப்பார். கரெக்டு தான். கியாசுதீன் துக்ளக் என்ன பண்ணியிருப்பாருங்க, டெல்லிக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துக்லாபாத், என்னதுங்க துக்ளகாபாத் அப்படின்ற ஒரு நகரத்துக்கு என்ன பண்ணியிருப்பார், அடிக்கல் நாட்டியிருப்பார். இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கியாசுதீன் துக்ளக், ஓகேங்களா, அலாவுதீன் வந்து தனது மாமனாரை வஞ்சமாக கொன்றுட்டு அப்புறம் ஜூனாகான் தனது தந்தை எப்படி வந்தாரோ அதே போல் ஜூனாகான் என்ன பண்ணியிருப்பாருங்க, இவரோட தந்தையான யார், நம்ம கியாசுதீன் துக்ளக்கை சாவடிச்சுட்டு என்ன பண்ணியிருப்பார், இவர் வந்து ஆட்சி பொறுப்பு ஏற்றிருப்பார். ஸோ அவர் தான் எந்த பேரில் வந்திருப்பாருன்னா முகமது பின் துக்ளக் அப்படின்ற பேரில் என்ன பண்ணியிருப்பாருங்க, ஆட்சி பொறுப்பு வந்து ஏற்றிருப்பார். சரிங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க, டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகே, ஐந்தாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். இப்போ நம்ம ஐந்தில் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டியூஷன். ஓகேங்களா? கான்ஸ்டியூஷன் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கான்ஸ்டியூஷனை பொறுத்தவரை நம்ம பார்த்துருக்கிற டாபிக் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம வந்து இந்த மண்டல் கமிஷனை பற்றி நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஓகேங்களா? லாஸ்ட் வீடியோவில் மண்டல் கமிஷனை பற்றி நம்ம பார்த்துருந்தோம். இப்போ அதனோட தொடர்ச்சி தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ அதனோட தொடர்ச்சி இப்போ கேள்வி பாருங்கள். நூற்றி மூணாவது திருத்தம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதின் படி நலிவடைந்த பிரிவினருக்கான பத்து சதவீத இடஒதுக்கீடு என்று நடைமுறைக்கு வந்தது. ஓகேங்களா? ஸோ இதை நம்ம முதல்லேருந்தே பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். மண்டல் கமிஷன் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ மொரார்ஜி தேசாய் அரசு வந்து நிறுவியிருப்பாங்க நைன்டீன் செவன்ட்டி நைனில். நைன்டீன் எயிட்டில் அவங்க அறிக்கை சமர்ப்பிச்சிருப்பாங்க. அதில் தான் நலிவடைந்த சரிங்க பிற்படுத்தப்பட்ட இனத்தவருக்கு இருபத்தேழு சதவீதம் அந்த இடஒதுக்கீடு வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதன் அடிப்படையில் தான் விபி சிங் அறிவிச்சிருப்பார். அதுக்கப்புறம் தான் யார் நரசிம்மராவ் வந்து பார்த்தீங்கன்னா உயர் வகுப்பில் இருக்கக்கூடிய ஏழு நிலையில் இருக்கவங்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கியிருப்பாங்க. அதை எதிர்த்து தான் இந்திரா சகானி எதிர் யூனியன் ஆஃப் வழக்கு நைன்டீன் நைன்டி டூவில் போட்டிருப்பாங்க. அதில் உச்சநீதிமன்றம் என்ன பண்ணியிருக்கும், அந்த இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு எடுத்துகிட்டு இருக்கும், இந்த பத்து சதவீதத்தை என்ன பண்ணிட்டு இருக்கோம், கேன்சல் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் என்ன பண்ணியிருப்பாங்க, நூற்றி மூணாவது திருத்தம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது படி என்ன பண்ணியிருப்பாங்க, மறுபடியும் அந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு வந்து மத்திய அரசு வழங்கியிருக்கும். ஓகேங்களா? அப்போது இது வழங்கிட்டாங்க நூற்றி மூணாவது திருத்தம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ஆனால் எப்போ நடைமுறைக்கு வருது அப்படின்றதாங்க உங்களுக்கான கேள்வி. இது ரொம்ப முக்கியம். ஜனவரி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுங்க. ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஜனவரி இருபத்தாறு தான் கெஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ஜனவரி இருபத்தாறு குடியரசு தினம் அப்படின்றதுனால நிறைய பேர் அந்த டேட்டா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு கெஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஜனவரி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்றைக்கி என்ன பண்ணுதுன்னா இது வந்து நடைமுறைக்கு வந்து வந்துடுதுங்க. ஓகேங்களா? ஸோ இதை பிரகாரம் வந்து பார்த்தோன்னா அந்த நலிவடைந்த பிரிவினருக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடை வந்து நடைமுறைப்படுத்திய முதல் மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குஜராத். ஓகேங்களா? ஸோ குஜராத் தான் வந்து முதல் முதல்ல வந்து அந்த பத்து சதவீத இடஒதுக்கீடை வந்து மெயின்டைன் பண்ணியிருக்கும். ஓகேங்களா? இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஜனவரி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தவறானது எது, எக்கனாமிக்ஸுங்க. எக்கனாமிக்ஸை பொறுத்தவரை நம்ம பார்த்து எதை பார்த்துட்டு இருக்கோம், தமிழ்நாட்டு பொருளாதாரம் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். தமிழ்நாட்டு பொருளாதாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொழில் நகரங்கள், ஓகேங்களா, எந்தெந்த நகரங்கள் எது எது, மரவள்ளி சேலம், கோழிப்பண்ணை நாமக்கல், பொறியியல் தொழிற்சாலைகள் கரூர், பருத்தி அறுவை சிகிச்சை பொருட்கள் ராஜபாளையம். இதில் எதுங்க தவறாக இருக்குது? சூப்பர், இந்நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? சி தாங்க இதில் தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா மரவள்ளி அப்படின்னா சேலம் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ விசைத்தறியாக இருக்கட்டும், கைத்தறியாக இருக்கட்டும், ஜவுளி தொழிலாக இருக்கட்டும், எக்காக இருக்கட்டும், மரவள்ளி இது எல்லாமே சேலமில் வந்து ஃபேமஸுங்க. கோழிப்பண்ணை வந்து நாமக்கல். ஆமாம், முட்டைனாலே நம்ம எங்கே நாமக்கல் தான். அதே போல் போக்குவரத்து கழகனாலும் நாமக்கல் தான், அதையும் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பொறியியல் தொழிற்சாலைகள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வரணுங்க. ஓகேங்களா? ஸோ கோயம்புத்தூர் அப்படின்றது தான் வந்து சரியான ஆன்சர். கோயம்புத்தூர் தான் வந்து பொறியியல் தொழிற்சாலைகள். ஏன்னா கரூரை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா வாகனம் மற்றும் விசைத்தறி. ஓகேங்களா? இதுதான் வந்து கரூரில் மிக முக்கியமாக செயல்படக்கூடியது. கோயம்புத்தூரை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா பொறியியல் தொழிற்சாலைகள் மற்றும் நூற்பாலைகள் வந்து கோயம்புத்தூரில் அதிகமான அளவு இருக்குங்க. அடுத்து இது ரொம்ப முக்கியம், பருத்தி அறுசுவை சிகிச்சை பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓகேங்களா? ஸோ சாரிங்க, அறுசுவை இல்லை அறுவை. ஓகேங்களா? பருத்தி அறுவை சிகிச்சை பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜபாளையம் அப்படின்றது வந்து கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அப்போங்க சி தான் தவறாக இருக்குது. அடுத்து நம்ம யூனிட் செவனை பொறுத்தவரை நம்ம ஐஎன்எம்ல முக்கியமான தலைவர்கள் பார்த்துட்ருக்கோம். அதில் தாகூரை தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ரவீந்திரநாத் தாகூரை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எப்போ பிறந்தார் என்ன அப்படின்றது எல்லாமே நம்ம பார்த்தோம். மே செவன் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொன்னில் கல்கத்தாவில் பிறந்திருப்பார். வங்க பிரிவின்றப்ப ராக்கி பந்தனம் கொண்டாடி இருப்பாருன்னு பார்த்தோம். இவருக்கு வந்து கீதாஞ்சலிக்காக நைன்டீன் தேர்ட்டீனில் வந்து நோபல் பரிசு கிடைச்சிருக்கும். நைன்டீன் ஃபிஃப்டீனில் இவருக்கு நைட்ஹுட் பட்டத்தை கொடுத்துருப்பாங்க. அதை ஜாலியான் வாலாபாக் படுகொலை கண்டித்து திறந்துட்டு இருப்பார் அப்படின்றது எல்லாமே நம்ம வந்து பார்த்துங்க. ஓகேங்களா? அவர் பாருங்க, தாகூர் எழுதிய எங் வங்கம் எங்கள் உயிர் மூச்சு என பொருள்படும் அமர்சோனா பங்களா எனும் பாடல் எந்த போராட்டத்தில் பாடப்பட்டது? பாருங்க, அமர்சோனா பங்களா அப்படின்ற பாடல் யார் எழுதியிருப்பாரு? ரவீந்திரநாத் தாகூர் தான் வந்து எழுதியிருப்பார். அது என்ன பொருளுங்க? வங்கம் எங்கள் உயிர் மூச்சு அப்படின்ற பொருள் போட்டிருக்கோம். ஓகேங்களா? அது எந்த போராட்டத்தில் பாடப்பட்டது? அதாங்க உங்களுக்கான கேள்வி.
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சுதேசி இயக்கம். ஓகேங்களா? ஸோ சுதேசி இயக்க போராட்டத்தில் தாங்க அது பாடப்பட்டிருக்கும். சுதேசி இயக்கம் எதற்காக கொண்டு வந்திருப்பாங்க? வங்க பிரிவினைக்கு எதிராக கொண்டு வந்தாங்க சுதேசி இயக்கம். ஸோ அதனோட போராட்டத்தில் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த வங்கம் எங்கள் உயிர்மூச்சு அப்படின்னு பொருள்படக்கூடிய இந்த பாடலை வந்து பாடியிருப்பாங்க. இந்த போராட்டத்தில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, திலகரையும் கைது பண்ணி அந்த மாநில சிறையில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அடைச்சிருப்பாங்க. அப்போ தான் அவர் கீதா ரகசியம் நூல்லாம் எழுதியிருப்பார். இது நம்ம இப்போ பார்த்துருப்போம். இந்த நம்ம ஞாபகம் வச்சுக்கலாங்க. ஓகேங்களா? அப்போ சுதேசி இயக்க போராட்டத்தில் தான் வந்து பார்த்தோன்னா இந்த பாடல் வந்து பாடியிருப்பார். இதுதான் வங்காளத்தோட தேசிய பாடலாகவும் வந்து இருக்குதுங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் எயிட். ஸோ யூனிட் எயிட்டை பொறுத்தவரை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஐஞ்சிறு காப்பியங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது நாககுமார காவியம். இது நாகப்பஞ்சமி கதை என அழை எனப்படுகிறது. ஓகேங்களா? நாகப்பஞ்சமி கதை என அழைக்கப்படுகிறது. அடுத்து பாருங்க, நூற்றி எழுபது விருத்தாப்பாக்க விருத்தப்பாக்களால் ஆனது, ஐந்து சருக்கங்களை கொண்டது. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன்ஸ் இங்கே இருக்குது பாருங்க. பாருங்க, இதுக்கான ஆன்சர் என்ன வரும்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? அனைத்தும் சரி. டி தாங்க இதுக்கான ஆன்சர், அனைத்தும் சரி. ஓகேங்களா? ஏன்னா நாகப்பஞ்சமி கதை அப்படின்னு சொல்லிட்டு அது அழைக்கப்படுது. தமிழ் தோன்றிய சிறு காப்பியங்களில் இதுவும் ஒன்றுங்க. அதே போல் இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது விருத்தப்பாக்களால் ஆனது, ஐந்து சருக்கங்களை கொண்டது. எல்லாமே சரி. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது தவறானது எது? ஸோ யூனிட் நைனை பொறுத்தவரையிலும் தமிழ்நாடோட அந்த புவியியல் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் எந்தெந்த அணைகள் எந்தெந்த மாவட்டத்தில் இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்க. மேட்டூர் அணை சேலம், பவானிசாகர் அணை ஈரோடு, அமராவதி அணை திருப்பூர், வைகை அணை திருநெல்வேலி. நிறைய நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். டி தாங்க தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஏங்க? ஏன்னா மணிமுத்தாறு மணிமுத்தாறு அணையும் பாபநாசம் பாபநாசம் அணையும் தான் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் காணப்படக்கூடியதாக இருக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ வைகை அணை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதுரைக்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு அணை தான் வந்து பார்த்தீங்கன்னா வைகை அணை. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா தவறாக இருக்குது. டி தான் இங்கே தவறாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ மேட்டூர் அணை சேலம் கரெக்டு தான், பவானிசாகர் அணை ஈரோடு கரெக்டு தான், அமராவதி அணை திருப்பூர் கரெக்டு தாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸ். ராகுல் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி ஆறு அன்று ரூபாய் நாலாயிரம் கடனாக பெற்று பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி ஆறு அன்று திருப்பி செலுத்தினார். வட்டி வீதம் ஐந்து சதவீதம் எனில் அவர் செலுத்திய மொத்த தொகை எவ்வளவு? பாருங்க, எவ்வளோ வாங்கிக்கிறாரு? நாலாயிரம் ரூபாய் வாங்கிக்கிறாருங்க. என்னைக்கு வாங்கிக்கிறாரு? ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு அன்னைக்கு வாங்கிக்கிறாரு. பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி ஆறு அன்னைக்கு கொடுத்துட்டுக்கிறாரு. ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு இங்கே அமௌண்ட் எவ்வளோன்னு கிடச்சிச்சிங்க. ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும் இல்லையா? ஸோ தனி வட்டினாலே பிஎன்ஆர் பை ஹண்ட்ரடுன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ அமௌண்ட் நம்மளுக்கு எவ்வளோன்னு தெரிஞ்சிச்சு, நாலாயிரம். ஓகேங்களா? ரேஷியோ ஃபைவ் பர்சன்டேஜ் தெரிஞ்சிச்சு. ஆனால் எத்தனை நாட்கள் எத்தனை ஆண்டுகள் நம்மளுக்கு தெரியல. ஓகேங்களா? அப்போ அதை தான் இப்போ நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இந்தமாரி நம்மளுக்கு கொடுத்துட்டாலே நம்ம என்ன பண்ண போகிறோம், கண்டுபிடிக்க போகிற பாருங்க. ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு. அப்போ ஆறாம் மாதம்னா எந்த மாதங்க? ஜூன் மாதம். ஓகேங்களா? ரெண்டாம் மாதம்னா எந்த மாதம்? ஜூன் மாதம். அப்போ ஜூன் மாதம் ஏழாம் தேதி தான் வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு, வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? அப்போ ஜூன் மாதத்தில் எத்தனை நாள் கணக்காகுதுன்னு பாருங்கள்.
ஸோ ஜூனில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு நாள் கணக்காகுதுங்க. ஓகேங்களா? ஏன்னா முப்பது முப்பது நாள் அப்படின்றதுனால ஏழாம் தேதியோட சேர்த்தா இருபத்தி நாலு நாள் கணக்காகுது. ஜூலை பாருங்கள், ஜூலையில் முழுசாக ஒரு முப்பத்தி ஒரு நாள். ஏன்னா எட்டாம் மாதம் தான் அவர் கொடுத்துக்கிறாரு. அப்போ ஜூலை மாதம் ஃபுல்லாகவே இருந்துக்குது. எட்டாம் மாதம் எத்தனாம் தேதி கொடுத்துட்றாரு? பத்தொன்பதாம் தேதி வந்து அவர் கொடுத்துட்றாருங்க. ஓகேங்களா? ஸோ பத்தொன்பதாம் தேதி கொடுத்ததால் பதினெட்டாம் தேதி வரலும் கணக்கு பண்ணுறாங்க. ஓகேங்களா? அப்போ இதனோட கவுண்டிங் பார்க்கலாம் பாருங்கள். எட்டு பன்னெண்டு பதிமூணுக்கு மூணு மீதி ஒன்று மூணு மூணு ஆறு ஏழு எழுபத்தி மூணு. மொத்தம் எத்தனை நாட்கள்? எழுபத்தி மூணு நாட்கள் வந்து அவர் என்ன பண்ணியிருக்காருங்க, அவர் வந்து வச்சுருந்துருக்காரு. ஓகேங்களா? ஸோ அப்போ எழுபத்தி மூணாக இருந்தால் நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? ஒன் பை ஃபைவ்னு எடுத்துக்கலாங்க. எழுபத்தி மூணாக இருந்தால் எப்படி எடுத்துக்கலாம்? ஒன் பை ஃபைவ்னு எடுத்துக்கலாம். இதே நூற்றி நாற்பத்தாறாக இருந்தால் டூ பை ஃபைவ்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா எத்தனை நாட்களோ அதை என்ன பண்ணியிருப்பாங்க, அங்கே கழிச்சு நம்ம அதுக்கேற்ற வந்து சொல்லியிருப்போம். வேறு எதுவும் இல்லைங்க, அவ்வளோதாங்க. ஓகேங்களா? அப்போ எழுபத்தி மூணு நம்ம எவ்வளோ எடுத்துக்கலாம்? ஒன் பை ஃபைவ்னு எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்கு இல்லைங்களா? ஒன் பை ஃபைவ்னு எடுத்துக்கலாம். ஸோ இது ஏன் ஒன் பை ஃபைவ்னு எடுக்கிறாங்கன்னா, இப்போ பாருங்கள், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் என்ன பண்ணுறோம்? எழுபத்தி மூணு நாளை நம்ம கணக்கு பண்ணுறோம். ஓகேங்களா? அப்போ ஓர் எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு எல்லாம் என்ன பாருங்கள், எழுபத்தி மூணு அஞ்சால் அடிங்க, மூ அஞ்சு பாஞ்சு மீதி ஒன்று ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு ஒன்று முப்பத்தி ஆறு. ஓகேங்களா? அப்போ ஒன் பை ஃபைவ்னு வரும். அதை ஷார்ட் பண்ணால் அதை தான் நம்ம அப்படி எடுத்துக்கிறோம், வேறு எதுவும் இல்லைங்க. ஓகேங்களா? அப்போ எழுபத்தி மூணுனா ஒன் பை ஃபைவ்னு வரும். இதை டபுள் ஆச்சுனா இங்கே என்ன வரும்? டூ பை ஃபைவ்னு வரும். ஓகேங்களா? ஏன்னா ரெண்டு நாற்பத்தி மூணு நூற்றி நாற்பத்தாறுன்னு வரும். அதுக்கப்புறம் அதை நம்ம மறுபடியும் எழுபத்தி மூணால் அடிக்கிறப்ப அஞ்சுன்னு வரும். அப்போ எழுபத்தி மூணாக இருந்தால் ஒன் பை ஃபைவ்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ நம்மளுக்கு ஈஸியாக தெரிஞ்சிச்சு பாருங்கள். அப்போ நாலாயிரம் இன்ட்டு ஒன் இன்ட்டு ஃபைவ், ஏன்னா வட்டி சதவீதம் அஞ்சு, அஞ்சு இன்ட்டு ஹண்ட்ரட், ஏன்னா ஒன் பை ஃபைவ்ன்றதுனால அஞ்சு வந்து கீழே வருதுங்க. ஓகேங்களா? அப்போ அஞ்சுக்கு அஞ்சு நம்ம அடிச்சிடலாம். நூறில் ரெண்டு ஜீரோ, இந்த ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாம். எவ்வளோ வருது பாருங்கள், ஓர் நாற்பது நாற்பது. அப்போ அவர் வட்டி எவ்வளோ ஆகுது? நாற்பது ரூபா வட்டிங்க. அப்போ ஏற்கனவே நாலாயிரம் வாங்கிக்கிறதுனால அதை விட நாற்பது ரூபா சேர்த்து எவ்வளோ கொடுப்பாரு? நாலாயிரத்தி நாற்பதாக வந்து அவர் வந்து கொடுப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ நல்லா பாருங்கள், இந்தமாதிரி கணக்குகள் கொடுக்கப்படுற கணக்குகள் வந்து ஒன்று எழுபத்தி மூணு நாளாக இருக்கும், அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தாறு நாளாக இருக்கும், அப்படி இல்லைன்னா இரநூத்தி பத்தொன்பது. இந்த எழுபத்தி மூணோட மடங்குகளாக வரா போல் தான் வந்து மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. அதுக்கேற்றாப்புல நீங்கள் வந்து அதை எடுத்துக்கங்க. ஓகேங்களா? சரிங்க, இந்த கால கணக்கு உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோக்கான கொஸ்டின் கொடுக்கணும் இல்லையா, பார்க்கலாம் பாருங்கள். டெல்லியில் நடைபெற்ற அறுபத்தி ஒன்பதாவது தேசிய திரைப்பட விருதில் தாதா சாகேப் பால்கே விருது யாருக்கு வழங்கப்பட்டது? பாருங்கள், இதில் எத்தனை கொஸ்டின் அடங்கி இருக்குது பாருங்கள். இப்போ நடந்தது அறுபத்தி ஒன்பதாவது தேசிய திரைப்பட விருது, அது ஒன்றுங்களா? எங்கே நடந்தது? டெல்லியில் நடந்தது. அதுக்கு தாதா சாகேப் பால்கே விருது யாருக்கு கொடுத்தாங்க? ஓகேங்களா? ஒரே கொஸ்டின் நம்ம மூணு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம். ஸோ சுருதி ஹேனம், வகிதா ரஹ்மான், ஆலியா பட் அண்ட் மாதவன். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், அதை உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துறேன். Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.